வணக்கம். நாலடியார் பாடல் எண் இருநூற்று முப்பத்து நான்கு. பெருகுவது போலத் தோன்றி வைத்தீ போல் ஒருபொழுதும் செல்லாதே நந்தும் அருகெல்லாம் சந்தன நீள் சோலைச் சாரல் மலை நாட பந்தம் இலாளர் தொடர்பு. இந்த பாடலிலும் ஒரு அழகான ஆடு முன்னிலை வருகிறது. தனிச்சொல்லிலிருந்து ஆரம்பித்து அந்த மூன்றாவது அடி முடிய அருகெல்லாம் சந்தன நீள் சோலை சாரல் மலை நாட அப்படின்னா அருகுன்னா ஒரு ஓரம், அருகெல்லாம் சந்தன நீள் சோலை, நீள் சந்தன சோலைன்னு அதைய கொண்டு கூட்டி படிக்க வேண்டும். ஓரங்களிலெல்லாம் நீண்ட சந்தன மரங்களின் சோலைகள் நிறைந்த சாரல் மலை நாட, அந்த சாரல் மலை பொருந்திய நாட பாண்டிய நாட்டு அரசனே, பந்தம் இலாளர் தொடர்பு. பந்தம் இலாளர் தொடர்புனா மனத்தில் அன்பு என்னும் பற்று இல்லாதவர்களுடைய அந்த தொடர்பு. இங்கே வந்து உறவுன்னு வச்சுக்கலாம் அல்லது நட்புன்னு வச்சுக்கலாம், எப்படி இருந்தாலும் சரி, அது ஒரு தொடர்பு. பந்தம் இல்லாதவர்களுடைய தொடர்பு, பந்தம் இலாளர் தொடர்பு எப்படி இருக்கும்னா, முதல் அடிக்கு போயிடலாம். பெருகுவது போல தோன்றி. இங்கே என்ன உவமைனா, இந்த பந்தம் இலாளருடைய தொடர்புக்கு ஒரு வைக்கோல் போர் இருக்குது. இந்த வைக்கோல் போரில் வந்து தீ வச்சோன்னா மளமளவென்று எரிந்து விரைவில் எரிந்து ரொம்ப ஒளியோடு எரியும், எரிஞ்சு விரைவிலேயே அந்த தீ காணாமல் போய்விடும், எல்லாமே சருகாயிடும். அந்த மாதிரி தான் இந்த நட்பு. பெருகுவது போல தோன்றி வைத்தீ போல், வைத்தீனா வைக்கோல் போலில், வைக்கோலில் பிடித்த அந்த தீயை போல பெருகுவது போல தோன்றி. வைக்கோலில் தீ வச்சா உடனே மளமளன்னு பத்துதல்ல, அதுதான் பெருகுவது போல தோன்றி ஒரு பொழுதும் செல்லாதே நந்தும். ஒரு பொழுதும்னா சிறிது நேரம் வரை கூட அது செல்லாதே அப்படின்னா நிலைத்து நிற்காது, நின்று எரியாத அந்த தீ சீக்கிரமாக மளமளன்னு எரிஞ்சு அவிந்து விடும். செல்லாதே நந்தும், நந்தும்னா குறைந்து அழிந்து விடும். அதனால் அன்பு இல்லாதவர்களுடைய நட்பு வைக்கோலில் பற்றிய நெருப்பைப் போல முதலில் அதிகரித்து காணப்பட்டு சிறிது நேரத்துக்குள் அழிந்துவிடும் என்பது இந்த பாடலின் கருத்து. ஆக அப்பேற்பட்டவர்களுடைய நட்பை கொள்ளக்கூடாது, அதை விடத்தக்கது என்பது குறிப்பாக இந்த பாடலில் குறிப்பிடப்படுகிறது.